நேற்று சாம்பியன்ஸ் ட்ராஃபி டோர்னமெண்ட்டுக்கான பெஸ்ட் டீமை ஐசிசி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த டீமில் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் ஆறு பிளேயர்ஸ் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த டீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஓப்பனிங்கில் எந்த பேட்ஸ்மேன்ஸை போட்டிருக்காங்க அப்படின்னா, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஓப்பனிங்கில் களமிறங்கி பட்டைய கலப்பின ரச்சின் ரவீந்திராவையும் இப்ராஹிம் சர்தானையும் தாங்க வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக களமிறங்கி மாஸ் காட்டின நம்மளோட கிங் கோலியும் இந்த டீமில் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருந்து சம்பவம் பண்ண ஸ்ரேயஸ் ஐயரும் இந்த டீமில் வந்துருக்காருங்க. அப்புறம் கேஎல் ராகுலும் இந்த டீமில் வந்திருக்காரு. மிடில் ஆர்டரில் களமிறங்கி ஒரு ஆங்கரிங் இன்னிங்ஸை கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவரும் இந்த டீமில் வந்திருக்காரு. இது போக நியூசிலாந்தோட சூப்பர்மேனும் இந்த டீமில் வந்து இடம் பிடிச்சிருக்காருங்க. நான் சூப்பர்மேன்னு சொன்னவனே நான் யாரை சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்களே கணிச்சிருப்பீங்க. வேற யாரு, பிலிப்ஸ் தான். ஏன்னா மனுஷன் பறந்து பறந்து போய் இம்பாசிபிள் கேச்சஸ் எல்லாம் வந்து பிடிச்சாருங்க. அதனால் அவரும் இந்த டீமில் வந்து இருக்காரு. இது போக ஆப்கானிஸ்தான்காண்டி பேட்டிங் பவுலிங் நான் ரெண்டுலேயுமே பட்டைய கலப்பேன் அப்படின்னு பட்டைய கலப்புனேன் அஸ்மத்துல்லாவும் இந்த ஒரு டீம்ல வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த டீமை வழிநடத்துகிற கேப்டனா சாண்ட்னரை தாங்க வந்து போட்டிருக்காங்க. ரோஹித் சர்மாவை கூட கேப்டனாக போடாமல் சாண்ட்னரை தாங்க கேப்டனாக போட்டிருக்காங்க. ஏன்னா மனுஷன் நியூசிலாந்தை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சு டீமை எப்படி வழி நடத்தினார்னு நமக்கு வந்து தெரியும். அதனால தான் அவரை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேட் ஹென்ரியும் இந்த டீமில் வந்து இருக்காருங்க. பாவங்க மனுஷன், மேட் ஹென்ரி இருக்கிற வரைக்கும் நியூசிலாந்தோட டீம் வேற லெவலில் வந்து இருந்துச்சு. ஆனால் இன்ஜுரினால அவர்னால ஃபைனலில் விளையாட முடியாமல் வந்து போயிடுச்சு. ஃபைனலில் விளையாடலன்னா என்னப்பா, பெஸ்ட்டு டீமில் நான் இருப்பேன் அப்படின்னு மேட் ஹென்ரியும் இந்த டீமில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து சொன்னவொடனே என்னப்பா நம்மளோட சக்கரவர்த்தி வருண் சக்கரவர்த்தி இந்த டீமில் இல்லையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. வருண் சக்கரவர்த்தி இந்த டீமில் வந்து இருக்காருங்க. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி தாங்க உண்மையிலே ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷனுக்கு திடுதிப்புன்னு ஒரு மேட்ச்சில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்குவேன்ப்பா அப்படின்னு மனுஷன் அந்த மேட்ச்சில் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ்னால இப்போ பெஸ்ட்டு டீமில் இடம் பிடிக்கிற அளவுக்கு வருண் சக்கரவர்த்தி வந்து வந்துட்டாருங்க. அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட இந்தியன் பிளேயரான அக்சர் பட்டேலும் இந்த ஒரு டீமில் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபாஸ்ட் பவுலர் சமி இந்த டீமில் இருக்காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் ஆறு பிளேயர்ஸு, நியூசிலாந்து பிளேயர் நாலு பிளேயர்ஸு, ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் ரெண்டு பிளேயர்ஸு, இவங்க தாங்க இந்த பெஸ்ட் டீமில் வந்து இருக்காங்க. இப்போ இதை வந்து சொன்னவொடனே இந்த பெஸ்ட் டீமில் இந்த பிளேயர் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும், இவங்களை எதுக்கு தேவையில்லாமல் போட்டாங்க அப்படின்னு நீங்கள் எந்த பிளேயரை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.